Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற வசனம் வெளிப்படுத்துதல் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். நம்மிடத்தில் அளவு கடந்த அன்பு கூர்ந்த நல்ல தகப்பன் தமது இரத்தத்தினாலே நம்மை பாவங்களற கழுவினார். ஏன் பாவங்களற நம்மை கழுவினார்? தகப்பனோடு உறவாட, தகப்பனோடு ஒன்றிணைந்து வாழ. தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் மாற்றுவதற்காக தேவன் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார். ஏன் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் இருக்கணும்? பாவங்களற கழுவுனா நாம கர்த்தருக்கு உகந்தவர்களாய் இருந்தா போதும் இல்லையா? ஆனா அப்படியாக அவர் விரும்பல. மோசமான பெற்றோர்களாகிய நாமளே நம்ம பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறோம். பிள்ளைகளை அனுபவிக்கணும், தலைமுறைகள் அனுபவிக்கணும். நல்ல தகப்பன், இந்த பூமியை படைத்த தேவன், அவர் இந்த பூமியில ஆதாம் ஏவாளும் விழுந்து போன போது மிகுந்த வருத்தப்பட்டார். அவர்கள் அவரை விட்டு பிரிந்து போனதை அவரால் தாங்கவே முடியாது. தன் சொந்த குமாரனை கொடுத்து, அப்பா என் செல்ல பிள்ளைங்க அவங்க, அவங்கள மீட்டு கொண்டு வரணும்பா, என்னோட அவங்க எப்போதும் அன்பா இருக்கணும், அவர்களை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் நான் படைச்சேன், தீர்க்கதரிசிகளாய் அவர்களை படைச்சேன், எனவே அவர்கள் என்கிட்ட வேணும், எனக்கு வேணும்னு சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார். இயேசு கிறிஸ்து தமது சொந்த ரத்தத்தினால் பாவங்களற நம்மை கழுவி பிதாவுக்கு முன்பதாக நம்மை பரிசுத்தமாக்கினார். அவருடைய ரத்தம் சிந்துதலினால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய கிருபையினால் நாம் ராஜாக்களும் ஆசிரியர் ஆசாரியர்களுமாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். சரி, ஆசாரியர்கள்னா என்ன? ஆசாரியர்கள் கர்த்தரை முதலாவது தேடுகிறவர்கள், கர்த்தருக்கு உகந்த ஆராதனையை செலுத்துகிறவர்கள் ஆசாரியர்கள். ஆசாரியர்கள் பழைய ஏற்பாட்டு காலங்களிலே உட்பிராகாரம் பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாய் செல்லக்கூடியவர்கள். அப்போ அப்பா பாவத்தினால பிரிந்து கிடந்த நம்மளை விட்டு அவர் பிரிந்து இருக்கிறது அவரால் முடியல. அவர் நம்மளை அவரோட பக்கத்துல அழைத்து மடியில அமரச் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அதற்காக நம்மை ஆசாரியர்களாய் மாற்றி. ஆசாரியர்களுடைய இன்னொரு பணி பரிந்து பேசுகிறது. பரிந்து பேசுகிற தேவன் நமக்காய் பரிந்து பேசுகிறவர். அவர் என்ன பண்ணாரு? நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் மாற்றி அவருடைய ரத்தத்தால் பரிந்து பேசி இன்றும் நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார். சரி, ஆசாரியனுடைய முழு அர்த்தம் என்ன? ஆசாரியர்கள் ஆறுதலுக்குரிய வார்த்தைகளை பேசுவார்கள். ஆசாரியர்கள் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவார்கள். ஆசாரியர்கள் தேவனுக்கு உகந்த காரியத்தை முன்னெடுத்து வைப்பார்கள். ஆசாரியர்கள் நமக்காய் பரிந்து பேசுவார்கள். ஆசாரியர்கள் கர்த்தருடைய சமூகத்தில் எப்பொழுதும் இருப்பார்கள். கர்த்தரை குறித்தே சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். இதுதான் ஆசாரியர்களுடைய பணி. இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் நம்மேல் தெளிக்கப்பட்டு நாம் கழுவப்பட்டதினாலே, பாவங்களற கழுவப்பட்டதினாலே நாம் இப்பொழுது ஆசாரியர்களாய் இருக்கிறோம். கர்த்தரை குறித்து எப்போதும் சிந்திக்கிறவர்களாய் இருக்கிறோம். தேவைகளுக்காக கர்த்தரை தேடுவதை காட்டிலும் நம் தேவையே அவர்தான், அவர்தான் நம் முதல் தேவை, அவர்தான் நம் ஜீவ சுவாசம் என்பதை அறிந்து வாழக்கூடிய வாழ்க்கை தான் ஆசாரியர்களுடைய வாழ்க்கை. ராஜாக்கள் ராஜாக்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய அபிஷேகத்தினால் அரசாண்டார்கள். ராஜாக்கள் கர்த்தருடைய ஞானத்தை பெற்றுக்கொண்டார்கள். ராஜாக்கள் கர்த்தருடைய ராஜ்யத்துக்குரிய காரியங்களை செய்தார்கள். பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக, கர்த்தருடைய ராஜ்யம் வருவதாக, பரலோக ராஜ்யம் பூமியில் வருவதற்கான ராஜாக்களை நம்மை மாற்றியிருக்கிறார். அதற்கான தகுதி இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தத்தால் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவேதான் நம் ராஜாக்களும் ஆசிரியர்களுமாய் இருக்கிறோம். அவருடைய சொந்த பிள்ளையா இருக்கிறோம். ராஜ்யத்தையே படைத்த தேவன் நாம் அரசால வாஞ்சிக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, தீர்க்கதரிசிகள் தீர்க்கதரிசிகள் பழைய ஏற்பாட்டிலே கர்த்தருடைய வார்த்தைகளை அப்படியே சொல்லுகிறவர்களாய் இருந்தார்கள். அது மிகவும் நன்மையானதாய் இருந்தது. மக்கள் பாவத்தை விட்டு வர அது மிக முக்கியமான ஒரு காரணமாய் இருந்தது. தீர்க்கதரிசிகள் கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே பேசுவார்கள். நாமும் கூட புதிய ஏற்பாட்டின் தீர்க்கதரிசிகள். நம்ம வாழ்க்கைக்கு நாம தான் தீர்க்கதரிசி. அடிக்கடி நான் தாவீதை சொல்வதுண்டு. அறுபத்தி மூணாம் சங்கீதம் வாழ்க்கையில் எல்லா நெருக்கடியின் சூழ்நிலையிலும் விசுவாச வார்த்தைகளை பேசினவர். எதிர்காலத்தை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் பார்த்தவர். கர்த்தருடைய சொந்த பிள்ளையாய் தன்னை உணர்ந்தவர். எல்லா தடைகளையும் தாண்டி கர்த்தரையே உற்று நோக்கினவர். அவர் என் மேய்ப்பர், அவர் என் பாதுகாப்பு, அவர் என் அரண், அவர் என் கோட்டை. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கைக்கு தானே தீர்க்கதரிசியாய் மாறினார். எதை கொண்டு? கிறிஸ்து இயேசு வருவார், என்னை மீட்பார் என்ற விசுவாசத்திலே. ஆமாங்க, உண்மைதாங்க. கர்த்தர் நம்மை கைவிடுவதற்காக நம்மை படைக்கவில்லை. கர்த்தரையே தெய்வமாய் கொண்டு ஒன்றான மெய் தெய்வமாகியும் தெய்வமாகிய அவரையும் அவர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும் பொழுது நாம் ராஜாக்களும் ஆசாரியர்களும் தீர்க்கதரிசிகளுமாயிருக்கிறோம். எனவே தாவீதை போல எல்லா சூழ்நிலையிலும் விசுவாச வார்த்தைகளை பேசி கர்த்தரால் கூடாத காரியம் இந்த பூமியில் ஒன்றுமில்லை என்று சொல்லி சொல்லி ராஜ்யத்தை அரசாண்டவர், போர்களை எதிர்கொண்டவர், சூழ்நிலைகளை எதிர்கொண்டவர், வெற்றியை தரித்து கொண்டவர், கர்த்தருடைய பிரசன்னத்திலே வாழ்ந்தவர். எனவே இந்த நாளிலும் கூட என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் கர்த்தருடைய சொந்த பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவருடைய பரிசுத்த ரத்தத்தால் கழுவப்பட்டு அவருக்கு உகந்த பிள்ளைகளாய் இயேசு கிறிஸ்துவினால் மாற்றப்பட்டிருக்கிறோம். நமக்காய் அவருடைய ரத்தம் இடைவிடாது பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. அந்த கர்த்தருடைய ரத்தத்தினால் மீட்கப்பட்ட நாம் தகப்பனிடத்திலே முழு தைரியத்தோடு அப்பா பிதாவே என்று கூப்பிட்டு மகிழ்ச்சியாய் அவருடைய மடியில் அமரக்கூடிய தகுதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாம் சுவிசேஷத்தை அறிவிப்போம், கர்த்தருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வோம். நம் வாழ்க்கையில் நாமே தீர்க்கதரிசிகள், நம் வாழ்க்கையில் நாம் ராஜாக்கள், நம் வாழ்க்கையில் நாம் ஆசாரியர்கள். எனவே இந்த மூன்று காரியங்களையும் இந்த காலை பொழுதிலே நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் அறிந்து கொண்டோம் என நான் நம்புகிறேன். கர்த்தருக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்வோம், சுவிசேஷத்தை அறிவிப்போம், அநேகரை கர்த்தருடைய பிள்ளைகளாய் மாற்றுவோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த பூமியை நாம் அரசாளும்படியாய் கொடுத்திருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகளை கண்டு கர்த்தரிடத்தில் செல்லாமல் கர்த்தரே என் வாழ்க்கையின் எல்லாவுமாய் இருக்கிறார் என்பதை உணர்ந்து முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் நாம் தேடும் பொழுது நிச்சயமாய் இந்த பூமியை நம்மால் ஆள முடியும். கால் மிதிக்கும் தேசமெல்லாம் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எனவே கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. God bless you. நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வாதமாய் இருங்கள். அநேகருக்கு நற்செய்தி அறிவியுங்கள். ஒவ்வொரு விசுவாசு விசுவாசியின் அடிப்படை தகுதியாய் இருப்பது ஆசாரியர்கள், ராஜாக்கள், தீர்க்கதரிசிகள். ஆமென். Have a good day.